சிம்ம ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே 14, 2025 உங்களுடைய ராசிக்கு தொழில் பாவமான 10ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். சரி, அப்போது குரு இந்த ராசிக்கு 5, 8 கூடையவர். இரண்டு பாவகத்துக்கும் கேந்திரத்தில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துலையும், 5ஆம் பாவத்துக்கு 7ஆம் இடத்துலையும் கேந்திரத்தில் 11ஆம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது பணத்தை கொடுக்க தான் செய்வார். சிம்மராசிக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து தனலாபங்கள்லாம் வரதான் செய்யும். அதில் எந்த ஒரு தடங்கல்களும் இருக்காது. தொழில் வேலை சம்பந்தப்பட்ட எல்லா வகையிலையும் வந்து ஒரு நல்ல போக்கு தான் இருக்கும். பெரிய அளவில் ஒரு கெடுதலை சிம்மராசிக்கு குரு கொடுத்துட போகிறதில்ல. அதனால் நல்ல நிலையில் இருக்கும். அதாவது ராசிக்கு 3ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக குரு பார்ப்பார். பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, உங்களுடைய தைரியம் வீரியம் சம்பந்தப்பட்ட எல்லாம் வந்து நல்லா இருக்குங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. அதை பற்றிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புகழ் கிடைக்கும், தைரியம் இருக்கும். அதுலாம் எந்த ராஜராசி இல்லை. அஷ்டம சனி நடக்குது, அது ஒன்று தான். அதுக்கும் சில விளக்கங்கள் இருக்குது. 3ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக குரு பார்க்கறனால புகழுக்கோ கௌரவத்துக்கோ எந்த இதுக்கும் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்க அதிர்ஷ்டசானம், அதாவது எதையும் செய்யக்கூடிய திட்டம் போட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பை தானாக உருவாக்கும். அதிர்ஷ்ட குறைவுகள்லாம் இருக்காது. குரு கொடுக்கறது அவர் கொடுக்க தான் செய்வார். ராசிக்கு யோகாதிபதி இல்லையா? 5, 8 கூடையவர் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்கிறார். 5ஆம் பாவத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார். அப்படிங்கிற நிலையில் பெரிய நல்ல ஒரு சிந்தனை தான் கொடுப்பார். சிந்தனை எதுலேயும் ஒரு தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு அடிக்கிறது அப்படிங்கிறாங்களே, அந்த மாதிரி திட்டத்தை தீட்டி அடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு கொடுப்பார். 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். ராகு அங்கே நிற்கிது. ஒரு சில உறவுகளெல்லாம் வந்து தெரியக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். 7ஆம் பாவகம் மனைவி சம்பந்தப்பட்டது, கூட்டாளி சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம். 7ஆம் இடத்தை ராகு நின்னாலும் ராகுவை குரு பார்க்குற நிலையில் ஒரு சில விட்டு போன உறவுகள்லாம் தலை தூக்குற நேரம் இது. என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே நம்ம சனி பெயர்ச்சியில் சொன்ன மாதிரி அஷ்டம் சனி காலம். இப்போ ஒரு கடகராசிக்கு வந்து நடந்த கதையெல்லாம் இங்கே நடக்காது. அதை பற்றிலாம் சிம்மராசிக்காரங்க எந்த வருத்தமும் பயமோ வருத்தமோ பட தேவையில்லை. என்ன காரணம்? கடகராசிக்கு சரியான கஷ்டம், துன்பம், துயரம் நிறைய அனுபவித்தவங்க தான் அதிகம். ஆனால் சிம்மராசிக்காரங்க அந்த அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் அனுபவிக்க மாட்டேங்க. அதுக்கு காரணம் கோச்சார வேதை என்கிற ஒரு அமைப்பு. ராசிக்கு 8இல் சனி நின்று அஷ்டம சனியாக இருந்தாலும் அதை செய்ய விட முடியாத அமைப்பில் வந்து ஒரு அமைப்பு முதல் ஒரு அஷ்டம சனிக்கு 12இல், சனிக்கு 12இல் ராகு நின்று கோச்சார வேதை என்கிற அமைப்பு இருக்கிறதுனால பெரிய கஷ்டத்தை கொடுக்க முடியாத நிலையில் தான் இருப்பார். இருந்தாலும் வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம் கேவலம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை சனி கொடுக்கும். குருவை விட அதாவது கோச்சாரத்தில் சனியின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கிதான் மற்ற கிரகங்களின் காரக ஆதிபத்தியங்கள் நடக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். எட்டில் சனி நிற்பது, எட்டில் சனி நிற்பது எட்டாம் இடத்து சனி இல்லையா அப்படிங்கிற நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். எட்டில் சனி நிற்கிறது வம்பு வழக்கு கண்டம் ஒரு சில பிரச்சனைகளை அது கொடுக்க தான் செய்யும். டெமோ தான் இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கோச்சார வேதை அப்படிங்கிற நிலையில் ராகு இருக்கிறனால உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் கொடுக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து ஒரு சில தெளிவான இருந்தால் போதும். இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு பலன்களை, அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொருளாதார ரீதியாக லாபம் சம்பந்தப்பட்ட வகையில் எல்லாமே ஒரு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சிம்மராசிக்காரருக்கு குரு இருப்பார். அப்படிங்கிறனால அதிலெல்லாம் எந்தவித குறைவும் இருக்காது. வேலை தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா வகையிலையும் வந்து நல்ல நிலையில் தான் இருக்கும். உங்களுடைய புகழ் கௌரவம் எல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வகையெல்லாம் எல்லாம் நல்ல நிலையில தான் உங்களுக்கு கொண்டு போய்விடும். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சிம்மராசிக்காரங்க என்ன ஒரு தெளிவாக இருக்கணும், என்னதான் இருந்தாலும் குரு கொடுத்தாலும் குரு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். நல்ல தசாபுத்திகள் நடந்தாலும் இந்த அதாவது உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு தற்சமயம் என்ன யோக தசாபுத்திகள் நடந்தாலும் குருவின் பார்வை இருந்தாலும் அஷ்டம சனிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. கோச்சார வேதை என்கிற அமைப்பு இருந்தாலும், கோச்சார வேதை இருக்குதுன்னா கோச்சார வேதைன்னா என்ன, அதாவது அஷ்டம சனியாக இருக்கும் சனிக்கு 12இல் ஒரு பாவகிரகம் இருப்பது, அந்த சனி வந்து கொடுக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்தினுடைய வம்பு வழக்கு கண்ட அசிங்கம் கேவலம் சம்பந்தப்பட்ட மேலிருந்து கீழே விழுவதல் இதெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு தடை விதிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அந்த தடையின் காரணமாக அஷ்டம சனி என்கிற அமைப்பை ஒரு கொடுக்கக்கூடிய அந்த சனி கொடுக்கிற கெடு பலன்களை வந்து ஒரு தடை செஞ்சு வச்சுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த கோச்சார வேதைங்கிறது. அப்படிங்கிற நிலையில் சனி எட்டில் இருக்கும் பொழுது கொடுக்க முடியாத நிலையில் இருப்பார். ஆனால் நிற்பது எட்டாம் இடம்தான், நிற்பது ராசிக்கு எட்டில் தான். சில சங்கடங்களை கொடுத்து தான் தீருவார். எதுலேயும் ஒரு நிதானம் தேவைப்படும் நிலை தான். குருவை விட சனிக்கு தான் வலுவதிகம். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சி நல்ல நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு புகழை கொடுத்தது, கௌரவத்தை கொடுக்குது, பேரை கொடுக்குது, தைரியத்தை கொடுக்குது, அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, சில உறவுகளை கொடுக்கும். ஏழாம் இடத்து குரு, ஏழாம் இடத்து குருவின் பார்வை ராகுவின் பார்வையினால ஒரு சில கலப்பு பலன்கள் அங்கே இருக்கும். இதை என்னதான் கொடுத்தாலும் சனிக்கே வலுவதிகம். கோச்சாரத்தில் சனியை மீறி எதுவும் செய்ய முடியாது. சனி தான் கோச்சாரத்தில் வந்து ஸ்ட்ராங்கான அதை மீறி எதையுமே செய்ய முடியாது. குரு நல்ல நிலையில் தான் இருக்கிறார். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார். 3 5 7 சரம் ஸ்திரம் உபயம் 3 ராசிகளையும் பார்த்து அந்த பாவகத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு குருவுக்கு மட்டுமே உண்டு. உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், வலுவாகத்தான் இருக்கிறார். குரு கொடுத்தாலும் சனி தடுக்கும். சனிக்கு அடங்கி தான் குரு இருக்க வேண்டும். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி வந்து எந்த வகையிலையும் குருவால் உங்களுக்கு சிம்மராசிகள் பாதிப்பு இல்லை. பாதிப்பு குருவால் இல்லை. குருவால் கிடைக்கக்கூடியதெல்லாம் சொன்ன மாதிரி 3 5 7ஆம் பாவகத்தின் வழியாக பார்க்கும் பாவங்கள் வந்து வலுப்பெறுவதால் உங்களுக்கு நடக்கும். ஆனாலும் நீங்கள் அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் தான் இருக்கிறீங்க. அங்கே வந்து செய்ய முடியாத நிலையில் சனி இருந்தாலும் எட்டில் சனி இருப்பது குற்றம்தான். எட்டில் சனி இருப்பது ஒரு சில பிரச்சனைகளை டெமோ மாதிரி தான் கொடுக்கும். பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. சனிக்கு அடங்கி தான் குரு அப்படிங்கிற நிலையில் குரு பெயர்ச்சி நல்ல நிலை. சிம்மராசிக்காரர்களுக்கு எதையும் வந்து செய்யக்கூடிய அமைப்பு ராஜராசி இல்லையா நடக்கக்கூடிய இப்போ குரு பெயர்ச்சியும் வந்து உங்களுக்கு ஒரு பாவகத்துக்கு அவர் வந்து இந்த லக்கணத்துக்கு அந்த ராசிக்கு யோகாதிபதி தான் அவர். யோகாதிபதி யோகஸ்தானத்தை லாபஸ்தானத்தில் நின்று யோகஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு தான் இந்த இன்னும் ஒரு வருஷத்துக்கு குரு பெயர்ச்சி. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியெல்லாம் எந்த ஒரு கெடுதல்களும் இருக்காது. அதெல்லாம் தடுக்கக்கூடிய அமைப்பு சனி கொஞ்சம் செய்வார். அதையும் கோச்சார விதி என்கிற அமைப்பு நடக்கிறது. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அஷ்டம் சனி நடக்குது, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் இருந்தாலும் அந்த தடங்கள் வர்றதுக்கு காரணம் சனி. நல்ல தசாபுத்திகள் நடக்குது, குரு வந்து நல்ல நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிற நிலை இருந்தாலும் சனி கொடுக்கக்கூடிய அமைப்பை தடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு கோச்சார விதி அமைப்பில் இருந்தாலும் அஷ்டம சனி அஷ்டம சனி தான். பெரிய கஷ்டங்கள் இல்லாமல் எதையும் சமாளிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்.